அனைவருக்கும் வணக்கம். TNPSC easy view சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நாம் இன்னைக்கு TNPSC, TET, TNEBயில் JA, assessor, TNUSRB இந்த மாதிரி பல்வேறு போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகக்கூடிய மாணவர்களுக்கு பயன்படக்கூடிய பொதுத்தமிழ் இலக்கணம் உங்களுக்கு பார்ட் 1ல் இருக்கும். அதில் நாம் 8ஆம் வகுப்பில் 3ஆம் பருவத்தில் இருக்கக்கூடிய புத்தக வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து டோட்டலாக ஒரு 30 கொஸ்டின்ஸ் இருக்குது, 3 இயல்களுக்கும் சேர்த்து. அதை எல்லாம் அப்படியே ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். ஃபஸ்ட் ஒன் பாருங்கள், சிங்கம். இது ஒரு 10 மினிட்ஸ்க்குள்ளே தான் வரும் வீடியோ. சிங்கம் டேஸில் வாழும், மாயை, ஊழி, முளை, அலை. இப்போ சிங்கம் எதில் வாழும்? இந்த 8ஆம் வகுப்பு 3ஆம் பருவம் படித்து முடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் இதை டெஸ்ட் மாதிரி அட்டன் பண்ணுங்கள். சிங்கம் எங்கே வாழும்னு கொடுத்துருக்காங்கன்னா முளை. இப்போ இதுக்கு வந்து உங்களுக்கு சொல்லும் பொருளும் தெரிஞ்சிருந்தால் ஈஸியாக நீங்கள் போட முடியும். ஏன்னா மாயை, ஊழி, முளை, அலை எல்லாமே பார்த்துருக்கீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அலைக்கு தெரியும், ஊழிங்கிறது அது ஒரு இதை குறிக்கும், மாயை இது எல்லாமே உங்களுக்கு தெரியும். முளை அப்படின்னா என்னென்னா மலை குகையை குறிக்கிறது. அதே மாதிரி பிலம், இதுவும் பார்த்துட்டிங்கன்னா மலை குகையைத்தான் குறிக்கும். இந்த ரெண்டு சொல்லுமே மலை குகையை குறிக்கும். அப்போ சிங்கம் மலை குகையில் வாழும். அடுத்து கலிங்க வீரர்களிடையே தோன்றிய உணர்வு டேஸ். வீரம், அச்சம், நாணம், மகிழ்ச்சி. கலிங்க வீரர்களிடையே தோன்றியது என்னன்னா அச்சம் தோன்றியது. அடுத்தது வானில் முழு நிலவு அழகாக டேஸ் அளித்தது. தயவு, தரிசனம், துணிவு, தயக்கம். வானில் முழு நிலவு அழகாக தரிசனம் அளித்தது, காட்சி அளித்தது. அடுத்தது இந்த டேஸ் முழுவதும் போற்றும்படி வாழ்வதே சிறந்த வாழ்வு. வையம், வானம், ஆழி, கானகம். இதுல இந்த வையம், வையம் அப்படிங்கிறது உலகத்தை குறிக்கும். போற்றும், இந்த உலகம் முழுவதும் போற்றும்படி வாழ்வது தான் சிறந்த வாழ்வு. வானம்னா தெரியும், ஆழிங்கிறது கடலை குறிக்கும், கானகம்னா காட்டை குறிக்கும். இதில் பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, பொறுத்துக எல்லாம் நம்ம செப்பரேட்டாக வீடியோஸ் போட்டுட்டோம், அதை பார்த்துக்கோங்க. எம்ஜிஆர் டேஸ் என்னும் ஊரில் கல்வி பயின்றார். கண்டி, கும்பகோணம், சென்னை, மதுரை. எங்கே படித்தாருன்னு பார்த்துட்டிங்கன்னா கும்பகோணம். கும்பகோணத்தில் ஆனையடி அப்படிங்கிற பள்ளியில் படித்தார். அடுத்தது எம்ஜிஆர் பட்டப்படிப்பை தொடர முடியாமைக்கு காரணம் டேஸ். நடிப்பு ஆர்வம், பள்ளி இல்லாமை, குடும்ப வறுமை, படிப்பில் ஆர்வம் இல்லாமை. அவர் வந்து படிப்பை தொடர முடியாமைக்கு காரணம் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா குடும்ப வறுமை. அடுத்தது இந்திய அரசு சிறந்த நடிகருக்கான டேஸ் என்னும் பட்டத்தை எம்ஜிஆருக்கு வழங்கியது. புரட்சி தலைவர், பாரத், பாரத மாமணி, புரட்சி நடிகர். இப்போ இந்திய அரசு சிறந்த நடிகருக்காக கொடுக்கறது பாரத் அப்படிங்கிற பட்டம்.
அடுத்தது ஐந்தாம் உலக தமிழ் மாநாடு நடைபெற்ற இடம் திருச்சி, சென்னை, மதுரை, கோவை. ஐந்தாம் உலக தமிழ் மாநாடு எங்கே நடைபெற்றுச்சுன்னா மதுரையில் எம்ஜிஆர் நடத்தி வச்சார். அடுத்தது எம்ஜிஆருக்கு அழியாத புகழை தேடி தந்த திட்டம் மதிய உணவு திட்டம், வீட்டு வசதி திட்டம், மகளிர் நலன் திட்டம், இலவச காலணி திட்டம். இதில் பார்த்துட்டிங்கன்னா வீட்டு வசதி திட்டம் தான் வந்து அவருக்கு அழியாத புகழை தேடி தந்தது. வீட்டு வசதி திட்டம் போக இன்னும் நிறைய திட்டங்கள் செயல்படுத்தினார். அதெல்லாம் தான் அவருக்கு அழியாத புகழை தேடி தந்த திட்டம். மதிய உணவு திட்டம் பார்த்துட்டிங்கன்னா காமராஜர் கொண்டு வந்தது. எம்ஜிஆர் கொண்டு வந்தது பார்த்தோம்னா சத்துணவு திட்டம் தான் எம்ஜிஆர் கொண்டு வந்தார். அடுத்து இயல் 2ல் இருக்கக்கூடிய வினாக்கள். அறநெறியில் வாழ்பவர்கள் உயிரை கவர வரும் டேஸை கண்டு அஞ்ச மாட்டார்கள். புலனை, அரணை, நமனை, பலனை. அப்போ இதில் உங்களுக்கு ஆன்சர் இதுக்கும் இதுக்கும் சொல்லும் பொருளும் தெரிஞ்சிருந்தால் நீங்கள் போட்டுடலாம். இதுக்கு ஆன்சர் என்னன்னா நமனை கண்டு அஞ்ச மாட்டார்கள். நமன் அப்படின்னா யமன். நம்ம சொல்லும் பொருளும் எல்லா யூனிட்டுக்கும் 6th 12th வரைக்குமே போட்டிருக்கோம், பார்க்காதீங்க, அதையும் பாருங்கள். அடுத்தது ஒன்றே டேஸ் என்று கருதி வாழ்வதே மனித பண்பாகும். குலம், குளம், குணம், குடம். இது உங்களுக்கு ஒளி வேறுபாடறிந்து பொருத்துதல், அதுக்கும் யூஸ் ஆகும். ஒன்றே குளம், இங்கே இந்த குளம் தான் கரெக்டு. இது பார்த்துட்டிங்கன்னா தண்ணி நிற்கக்கூடிய இடத்தை குறிக்கக்கூடிய குளம். இது வந்து குணம், அப்புறம் இது குடம். இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மனிதர்கள் தம் டேஸ் தீய வழியில் செல்ல விடாமல் காக்க வேண்டும். ஐந்திணைகளை, அறுசுவைகளை, நாற்றிசைகளை, ஐம்பொறிகளை. இதில் பார்த்தோம்னா இது எல்லாமே உங்களுக்கு தொகை சொற்களாக கொடுத்துருக்காங்க. நம்ம தொகை சொல்லுக்கும் தனியாக செப்பரேட்டாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம், பார்க்காதீங்க, அதையும் பாருங்கள். மனிதர்கள் வந்து தம்முடைய ஐம்பொறிகளை தீய வழியில் செல்ல விடாமல் காக்க வேண்டும். அடுத்தது ஞானியர் சிறந்த கருத்துக்களை மக்களிடம் டேஸ் பகர்ந்தனர், நுகர்ந்தனர், சிறந்தனர், துறந்தனர். இதில் பார்த்துட்டோம்னா பகர்ந்தனர், பகர்ந்தர் தான் கருத்து. அதாவது பகர்தல் அப்படின்னா தருவாய் அப்படின்னு வரும். அப்போ உங்களுக்கு ஞானியர் சிறந்த கருத்துக்களை மக்களிடம் தந்தனர், அப்போ பகர்ந்தனர் தான் கரெக்டு. அடுத்து பாருங்க, அயோத்திதாசர் டேஸ் சமூக சீர்திருத்தத்தின் தந்தை என்று போற்றப்படுகிறார். அயோத்திதாச பண்டிதர்னு அவர் சொல்லுவாங்க. அயோத்திதாசர் வந்து தமிழக, இந்திய, தென்னிந்திய, ஆசிய. அப்போ எதனுடைய சமூக சீர்திருத்தத்தின் தந்தைன்னு சொல்றோம்னா அயோத்திதாச பண்டிதரை தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர். இது உங்களுக்கு அடைமொழியால் குறிக்கப்படும் சான்றோருக்கு யூஸ் ஆகும், அயோத்திதாச பண்டிதர். அடுத்தது அயோத்திதாசர் நடத்திய இதழ் டேஸ் ஒரு பைசா தமிழன், காலனா தமிழன், அரை பைசா தமிழன், அரையனா தமிழன். அயோத்திதாசர் நடத்திய இதழின் பெயர் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு பைசா தமிழன். இதை வந்து காலனாக்கு விற்பனை பண்ணினாரு. அப்புறம் இந்த ஒரு பைசா தமிழனை வந்து தமிழன்னு பேர் மாற்றி நடத்தினார் ஒரு வருஷத்துக்கு அப்புறமா.
அடுத்தது கல்வியோடு டேஸ் கற்க வேண்டும் என்பது அயோத்திதாசர் கருத்து. சிலம்பம், கைத்தொழிலும், கணிப்பொறியும், போர்த்தொழிலும். கல்வியோடு கைத்தொழிலும் கற்க வேண்டும் அப்படிங்கிறது அயோத்திதாசர் கருத்து. அடுத்தது அயோத்திதாசரின் புதுமையான சிந்தனைகளுக்கு அடித்தளமாக அமைந்தது அவரது டேஸ் ஆழ்ந்த படிப்பு, வெளிநாட்டு பயணம், இதழியல் பட்டறிவு, மொழிப்புலமை. அப்போ அயோத்திதாசரின் புதுமையான சிந்தனைகளுக்கு அடித்தளமாக அமைந்தது எதுன்னு பார்த்துட்டோம்னா அவருடைய ஆழ்ந்த படிப்பு. அடுத்தது மக்களின் ஒழுக்கத்துடன் தொடர்புடையது டேஸ் வானம், கடல், மலை, கதிரவன். மக்களின் ஒழுக்கத்துடன் தொடர்புடையது வந்து எதை சொல்றாங்கன்னா மலையை சொல்லுவாங்க. இது அயோத்திதாச பண்டிதர் தான் சொல்லியிருப்பாரு. அடுத்தது ஆண்மையின் கூர்மை டேஸ் வறியவருக்கு உதவுதல், பகைவருக்கு உதவுதல், நண்பனுக்கு உதவுதல், உறவினருக்கு உதவுதல். ஆண்மையின் கூர்மைன்னு சொல்லிட்டு திருக்குறள் எதை சொல்றாங்கன்னா பகைவருக்கு உதவுதலை தான் வந்து ஆண்மையின் கூர்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது வறுமை வந்த காலத்தில் டேஸ் குறையாமல் வாழ வேண்டும். இன்பம், தூக்கம், ஊக்கம், ஏக்கம். இது எல்லாரும் ஆன்சர் பண்ணியிருப்பீங்க. வறுமை வந்த காலத்தில் ஊக்கம் குறையாமல் வாழ வேண்டும். இந்த ஒரு இது கூட இருக்கும், ஊக்கம் கொடுக்குறவங்க ஊக்கம் கொடுத்தா ஊக்குவிக்கிறவங்க கூட தேக்கு விற்கலாம் அப்படின்னு ஒரு இது கூட இருக்கும். அடிக்கடி எனக்கு ஒரு சார் சொல்லுவார். அடுத்து இயல் 3 பாருங்க. அடுத்தவர் வாழ்வை கண்டு டேஸ் கொள்ளக்கூடாது. உவகை, நிறை, அழுக்காறு, இன்பம். அடுத்தவருடைய வாழ்வை கண்டு நாம் என்ன கொள்ளக்கூடாது அப்படின்னா அழுக்காறு. அழுக்காறுனா பொறாமை கொள்ளக்கூடாது. உவகைனா உங்களுக்கு மகிழ்ச்சி தெரியும், நிறைனா மேன்மை, இன்பம்னா மகிழ்ச்சி, அதேதான். அடுத்தது நாம் நீக்க வேண்டியவற்றுள் ஒன்று டேஸ் பொச்சாப்பு, துணிவு, மானம், எளிமை. நாம் நீக்க வேண்டியவற்றுள் ஒன்று என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா பொச்சாப்பு. பொச்சாப்பு அப்படின்னா சோர்வு, சோர்வை நீக்க வேண்டும். அப்புறம் துணிவு, மானம், எளிமை இது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சதா. உன்னுடன் நீயே டேஸ் கொள், சேர்ந்து பகை, கை குலுக்கிக்கொள், நட்பு கொள். அப்போ உன்னுடன் நீயே கை குலுக்கிக்கொள். அடுத்து பாருங்க, கவலைகள் டேஸ் அல்ல, சுமைகள், சுவைகள், துன்பங்கள், கை குழந்தைகள். கவலைகள் அப்படிங்கிறது கை குழந்தைகள் அல்ல. அடுத்தது இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர் டேஸ் ராதாகிருஷ்ணன், கிருட்டிணன், அம்பேத்கர், நவ்ரோஜி, ஜவஹர்லால் நேரு. இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர் யாருன்னு பார்த்துட்டிங்கன்னா அம்பேத்கர். இது assessor படிச்சுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கும் யூஸ் ஆகும். அடுத்தது பூனா ஒப்பந்தம் டேஸ் மாற்ற ஏற்படுத்தப்பட்டது. சொத்துரிமையை, பேச்சுரிமையை, எழுத்துரிமையை, இரட்டை வாக்குரிமையை. இப்போ பூனா ஒப்பந்தம் பார்த்துட்டிங்கன்னா இரட்டை வாக்குரிமையை மாற்றுவதற்கு ஏற்படுத்தப்பட்டது தான் வந்து பூனா ஒப்பந்தம். அம்பேத்கரும் காந்தியடிகளும் தான் வந்து இந்த பூனா ஒப்பந்தத்தை வந்து செஞ்சுருப்பாங்க. இங்கே என்ன பார்த்துட்டிங்கன்னா, இங்கே இரட்டை வாக்குரிமை அப்படிங்கிறது பொதுவாக இருக்கிறவங்களுக்கு ஒன்று, தாழ்த்தப்பட்டவங்களுக்கு ஒரு வாக்குரிமை அப்படி கொடுத்துருப்பாங்க. அதுதான் இரட்டை வாக்குரிமையாக இருந்தது. அதை எதிர்த்து காந்தியடிகள் உண்ணாவிரதம் இருப்பார். அதுக்கப்புறமா அம்பேத்கரும் காந்தியடிகளும் பேசி தனி தொகுதியாக வந்து மாற்றிக்குவாங்க. அந்த பொது வாக்கெடுப்பு மூலமாக எடுத்துட்டு தாழ்த்தப்பட்டவர்களுக்கு வந்து தனி தொகுதி அப்படின்னு ஒதுக்கி இது பண்ணுறது தான் வந்து பூனா ஒப்பந்தம்னு சொல்லுவோம். அடுத்தது சமத்துவ சமுதாயம் அமைய அம்பேத்கர் ஏற்படுத்திய இயக்கம் டேஸ். சமாஜ் சமாத சங்கம், சமாத சமாஜ பேரவை, தீண்டாமை ஒழிப்பு பேரவை, மக்கள் நல இயக்கம். இதில் அம்பேத்கர் சமத்துவ சமுதாயம் அமைய அம்பேத்கர் ஏற்படுத்திய இயக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சமாஜ் சமாத சங்கம். அடுத்து அம்பேத்கரின் சமூக பணிகளை பாராட்டி இந்திய அரசு டேஸ் விருது வழங்கியது அப்படின்னு பார்த்துட்டோம்னா பாரத ரத்னா விருது. பாரத ரத்னா விருது உயரிய விருது. அடுத்தது டேஷ்னு எழுதிட்டு இங்கேயும் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க பத்மஸ்ரீ, பாரத ரத்னா, பத்ம விபூஷன், பத்ம. அடுத்தது புத்த சமயம் தொடர்பாக அம்பேத்கர் எழுதிய நூல் டேஸ். புத்த சமயம் தொடர்பாக அம்பேத்கர் எழுதிய நூல் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா புத்தரும் அவரின் தம்மமும். இதுதான் வந்து இவர் எழுதின புத்தரை பற்றி அம்பேத்கர் எழுதிய நூல். அடுத்தது அம்பேத்கர் நிறுவிய அரசியல் கட்சியின் பெயர். அரசியல் கட்சியோட பெயர் என்னன்னா சுதந்திர தொழிலாளர் கட்சி. அடுத்து பொருளாதார படிப்பிற்காக அம்பேத்கர் டேஸ் சென்றார். பொருளாதார படிப்பிற்காக அம்பேத்கர் எங்கே போனார்னா லண்டன் சென்றார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thank you. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். Thank you.